உங்கள் சிறுநீரகம் செயலிழப்பை காட்டும் ஆறு அறிகுறிகள். இரத்த அழுத்தம் சீராக இருப்பதற்கு சிறுநீரகங்களால் தான் என்பது பலருக்கு தெரியாது. சிறுநீரகம் போன்ற முக்கியமான உறுப்பு சரியாக செயல்படாத போது ஆரம்ப நிலைகளில் எந்த அறிகுறிகளும் தோன்றுவதில்லை. மருத்துவ ரீதியாக சிறுநீரக செயலிழப்பை சைலண்ட் கில்லர் என்று அழைக்கப்படுகிறது. நுரையுடன் சிறுநீர் வெளியேறுதல். சிறுநீர் கழிக்கும்போது நிறைய நுரை அல்லது துர்நாற்றம் தோன்றினால் இது சிறுநீரகத்தின் வடிகட்டிகள் சரியாக வேலை செய்யவில்லை என்பதற்கான அறிகுறியாகும். இதன் காரணமாக சிறுநீரில் புரதம் வெளியேறுகிறது. பாருங்கள், நாம் சாதாரணமாக சிறுநீர் கழித்தால் அழுத்தத்தின் காரணமாக எப்படியும் சிறிது குமிழ்கள் உருவாகின்றன. ஆனால் அவை விரைவில் மறைந்துவிடும். இருப்பினும் சிறுநீரகங்கள் சரியாக வேலை செய்யாத போது நுரை அலைச்சலை போன்றது மற்றும் குறிப்பிடத்தக்க அளவு நேரம் இருக்கும். சிறுநீரில் இந்த புரதக் கசிவு சிறுநீரக நோயின் ஆரம்ப அறிகுறியாகும். எனவே அலட்சியம் செய்யக்கூடாது. அதீத சோர்வு மற்றும் கவனமின்மை. சிறுநீரகத்தின் செயல்பாடுகளில் தோய்வு ஏற்படும் போது உடலின் நச்சுக்கள் மற்றும் அசுத்தங்கள் இருப்பின் அது சுத்திகரிக்கப்படாமல் இரத்தத்தில் கலந்துவிடும். இதனால் அனீமியா ஏற்பட்டு நீங்கள் எப்போதும் அதீத சோர்வாகவும் பலவீனமாகவும் உணர்வீர்கள். எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த முடியாமல் போகும். சிறுநீரக பிரச்சினை காரணமாக சோர்வு ஏற்பட்டால் அந்த நபர் அன்றாட வாழ்க்கையை ஒரு குளியல் செல்வது அல்லது ஐம்பது படிகள் நடப்பது போன்ற சிறிய பணிகளை செய்வதற்கான ஆற்றலை கூட உணரவில்லை என்றால் சிறுநீரகம் செயலிழப்பை காட்டும் அறிகுறி. வழக்கத்திற்கு மாறாக அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் உணர்வு. நீங்கள் அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறீர்கள் என்றால், அதுவும் இரவில் அதிகமாக சிறுநீர் கழிக்க தோன்றுகிறது எனில் அது சிறுநீரக பாதிப்பின் அறிகுறியாகும். அதாவது சிறுநீரகத்தின் வடிகட்டும் செயல் தடைப்படும் போது அடிக்கடி சிறுநீர் வெளியேற்றும் உணர்வு தோன்றும். சில நேரங்களில் சிறுநீரக தொற்று ஏற்பட்டிருந்தாலும் இவ்வாறு தோன்றும். சிறுநீர் கழிக்கும் போது எரியும் உணர்வை நீங்கள் கவனித்தால் அல்லது சிறுநீர் ஒரே ஓட்டத்தில் வரவில்லை என்றால் இது நோய் தொற்றின் அறிகுறியாக இருக்கலாம். குழந்தைகள். அடிப்படையில் சிறுநீரகங்கள் சிறுநீரை உருவாக்குகின்றன. எனவே சிறுநீரகங்கள் சரியாக செயல்படாத போது சிறுநீரில் ஏற்படும் மாற்றங்கள் தெளிவாக தெரியும். வறண்ட மற்றும் அரிக்கும் சருமம். உடலின் தேவையற்ற நீர் மற்றும் நச்சுக்களை வெளியேற்றுவதுதான் ஆரோக்கியமான சிறுநீரகத்தின் வேலை. இந்த வேலை சரியாக நடந்தால் இரத்த சிவப்பணுக்கள் புதிதாக உருவாகும். எலும்பு ஆரோக்கியம் மேம்படும். அதோடு உடலின் மினரல் சத்துக்களின் தேக்கம் சீராக இருக்கும். இப்படி எதுவும் சரியான முறையில் நடக்காத போது அதன் எச்சரிக்கையாக சருமம் வறட்சியாவது, அரிப்பு மற்றும் சரும எரிச்சல் ஏற்படும். எலும்பு பாதிப்பு இருக்கும்.
அதோடு சிறுநீரக பாதிப்பு நீண்ட நாட்கள் இருப்பின் சரியான முறையில் ஊட்டச்சத்துக்களையும் மினரலையும் சமன் செய்ய முடியாமல் போகும். கணுக்கால் வீக்கம். சிறுநீரக செயலிழப்பின் அடுத்த அறிகுறி வீக்கம் ஆகும். தினமும் காலையில் உங்கள் கணுக்கால் வீக்கம் அல்லது கண்களுக்கு கீழே வீக்கத்தை நீங்கள் கவனித்தால் அதை புறக்கணிக்காதீர்கள். அதிகப்படியான திரவங்களை வெளியேற்றுவதும் சோடியம் போன்ற தாதுக்களின் சமநிலையை பராமரிப்பதும் சிறுநீரகங்களின் முக்கியமான செயல்பாடு ஆகும். ஆனால் சிறுநீரகங்கள் சரியாக செயல்படாத போது இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சோடியத்தை வடிகட்ட முடியாது. இரத்தத்தில் சோடியம் அதிகரிக்கும் போது அது திரவத்தை தக்க வைத்துக் கொள்கிறது மற்றும் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டால் ஈர்ப்பு விசையின் காரணமாக இந்த திரவம் கணுக்கால் வீங்கிய வடிவில் குவிகிறது என்பதை நாங்கள் அறிவோம். இது மட்டுமல்ல, சிறுநீரகங்களும் இரத்தத்தை உருவாக்கி நமது ஹீமோகுளோபின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்கின்றன. கண்களுக்கு கீழே வீக்கம் மற்றும் சிறுநீரகங்கள் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளன. கண் வீக்கத்திற்கும் சிறுநீரக பிரச்சனைகளுக்கும் காரணம் உங்கள் சிறுநீரகங்கள் உங்கள் உடலில் இருந்து அதிகப்படியான நீர் மற்றும் கழிவுகளை அகற்றாமல் இருப்பதுதான். அவை உங்கள் திசுக்களில் உருவாகி கால்கள், கணுக்கால், கைகள் மற்றும் வீங்கிய கண்களின் வீக்கத்திற்கு வழிவகுக்கும். உங்கள் கண்களைச் சுற்றியுள்ள இந்த வீக்கத்திற்கு உங்கள் சிறுநீரகங்கள் சிறுநீரில் அதிக அளவு புரதத்தை கசிவதால் அதை உடலில் வைத்திருப்பதை விட அதிகமாக இருக்கலாம். உங்கள் கணுக்கால் மற்றும் பாதங்கள் வீங்கியிருக்கின்றன. சிறுநீரில் இரத்தம் கசிதல். ஆரோக்கியமான சிறுநீரகம் இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை மட்டும் சுத்தம் செய்து இரத்த செல்களை பாதுகாக்கும். பின் அந்த நச்சுக்களை மட்டும் சிறுநீர் வழியாக வெளியேற்றும். ஆனால் சிறுநீரகத்தில் வடிகட்டும் செயல் தடைப்படும் போது சிறுநீர் வழியாக இரத்த செல்களையும் கசியச் செய்யும். அப்படி நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது இரத்தம் வருவது போல் தென்பட்டால் எச்சரிக்கையாக உடனே மருத்துவரை அணுகவும். இது சிறுநீரக புற்றுநோய், சிறுநீரக கல் அல்லது சிறுநீரக தொற்று பாதிப்பு இருந்தால் சிறுநீரில் இரத்தம் வரும். தடுக்கும் வழிகள் என்ன? அதிக டோஸ் கொண்ட மாத்திரைகளை தவிர்த்தல். இப்யூபுரூஃபன் மற்றும் நாப்ராக்சன் சோடியம் போன்ற வலி மருந்துகளை அதிகமாக உட்கொள்வது உங்கள் சிறுநீரக பாதிப்பு அபாயத்தை அதிகரிக்கலாம். குறிப்பாக உங்களுக்கு சிறுநீரக பாதிப்பு, நீரிழிவு நோய் அல்லது உயர் இரத்த அழுத்தம் இருப்பின் பயன்படுத்துவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவினை மற்றும் இரத்த அழுத்தத்தினை கட்டுப்படுத்துவதன் மூலமும் புகைப்பிடிக்கும் வழக்கத்திலிருந்து விலகியிருப்பதன் மூலமும் நாட்பட்ட சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுவதனை தடுக்கலாம். குறைந்தது பன்னிரண்டு மணி நேரம் சிறுநீர் பிரியாமல் இருந்தால் அது மிகவும் பயப்படத்தக்க நிலையாகும்.
சிறுநீரகம் கழிவுப் பொருள்களை வெளியேற்றும் முக்கியமான பணியை மேற்கொள்வதால் இரத்தத்தில் யூரியா, கிரியாட்டினின், யூரிக் அமிலம் ஆகியவை அதிகரித்தால் சிறுநீரகம் பாதிப்படைந்ததாக அறிய முடியும். இவற்றில் யூரியாவின் அளவு நூறு மில்லி, இரத்தத்தில் இருபது முதல் நாற்பது மில்லி கிராம் வரை இருக்கலாம். சிறுநீர் பாதையில் கற்கள் தானாகவே தோன்றும். இவை தோன்றுவது எதனால் என்று இன்னும் திட்டவட்டமாக தெரியவில்லை.
சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.